வணக்கம் நேயர்களே. ஒரு வழியாக அனைத்தும் இந்திய தேர்தல் பெரும் பகுதி முடிந்துவிட்டது. நான்காம் தேதி என்ன ரிசல்ட் என்பது அனைவரும் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். அதே சமயம் தமிழக அரசியல், ஏன்னா நான் ஒன்றரை வருஷம் தமிழக தமிழ்நாட்டை சில பகுதிகள் மூணு ரவுண்டு, சில பகுதிகள் நாலு ரவுண்டும் பார்த்தேன். ஏன்னா நான் பார்த்த விதத்தில் நான் உணர்ந்த விஷயங்களை தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாதங்களாகவும் எடுத்து வச்சேன், ரிசல்ட்டாகவும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அதே சமயம் நான் வெற்றியாளனா, இல்லை ஓரளவு வெற்றியா, இல்லை தோல்வியா, தோல்வியான ஆய்வாளனா என்பதை நாலாம் தேதி தான் எனக்கே தெரியும். அதுதானே, நான் என்னதான் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் சொன்னதில் தொண்ணூறு பர்சன்ட் சக்ஸஸாக கரெக்டாக இருக்குங்கிற நம்பிக்கை இந்த நிமிடமும் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் மற்றவர்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லையே. நாலாம் தேதி பார்க்கலாம். அதுதான் எனது பதில். மற்றவர்களும் அதைத்தான் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதே சமயத்தில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த தொடர்ந்து ஒன்றரை வருஷமாக ஆய்வு பண்ணதன் மூலமாக சில விஷயங்கள் தெரிந்த விஷயங்களை, அந்த அரசியல் நுட்பத்தை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்சியும் என்ன கூட்ட கூட்டணியில் என்ன நடந்தது, இப்பொழுது ஓட் ஷேர் ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன கிடைக்கும், ஏன்னா அதுவும் ஆய்வின் ஒரு பகுதி தான். நேயர்கள் நீங்கள் யாரும் கேட்கல, இந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இப்போ நான் வந்து ஒவ்வொரு கட்சியாக ஒவ்வொரு கட்சியாக கிளியராக சொல்கிறேன். அதாவது என்ன இந்த தேர்தலில் நாலாம் தேதி எண்ணி போட்டப்போ சாயந்தரம் உங்களுக்கு வந்துடும், எல்லாருடைய பெர்சன்டேஜும் நைட்டுக்குள்ளே நேரம் எந்நேரம்னாலும் வந்துடும். ஒவ்வொரு கை கூட்டணி வாங்கிறது, தனிப்பட்ட முறையில் அந்தந்த கட்சிகள் வாங்குகிற பர்சன்டேஜ் எல்லாமே வந்துடும். ஏன்னா நீங்கள் அதனால், ஆனால் நான் ஆய்வாளனாக சொன்னதுனால அதையுமே முன்னதாக சொல்கிறேன். அதுவும் சரியாக வருகிறதா அல்லது தவறா என்பது அன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் அதை நான் முன்கூட்டியே சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா நான் அவ்வளவு துல்லியமாக பார்த்தேன். அதை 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 அந்த அடிப்படையில் அட்வான்ஸாக என்னால் சொல்ல முடியும்னு நம்புறதுனால அதை சொல்கிறேன். இதில் ஒவ்வொரு கட்சியை பற்றியுமே பார்ப்போமே. இன்றைய இன்றைக்கு அதாவது இந்த தேர்தலில் திமுக கூட்டணி இன்டாக்டாக இருந்தது. திமுக கூட்டணியை பற்றி பேசணுன்னா அது தனியாக பேசணும், அதில் இருக்கிற கட்சிகளை பற்றி. அது ஒரு கடைசியாக, ஏன்னா அது பெரிய கூட்டணி இல்லையா, கடைசியாக பேசுவோம். முதல்ல வந்து இரண்டு கூட்டணிகள் எதிரணிகள், ஒன்று அதிமுக கூட்டணி, இன்னொன்று பாஜக கூட்டணி. இந்த இரண்டு அணிகளுக்கும் மத்தியில் வேறு சிறு சிறு கட்சிகளுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. அதுதான் களம், அரசியலின் களம் அதுவாகத்தான் இருந்தது. அதே சமயம் இரண்டு கட்சிகள் எனது ஆய்வில் இரண்டுமே துருப்புச்சீட்டாக இருந்தது. இந்த தேர்தல் களத்தில் எதிர்கட்சியை வலுப்படுத்தக்கூடிய துருப்புச்சீட்டாக இரண்டு கட்சிகள், சிறிய கட்சிகள் தான், ஆனால் அந்த இரண்டு கட்சிகள் இருந்தது. அது எனது ஆய்வின் மூலம் தெரிந்த கருத்து. ஆனால் நிறைய பேர் பாமக மட்டுமே துருப்புச்சீட்டு, அதே சமயம் தேமுதிக பெரியதெல்லாம் இல்லை, இவ்வாறான ஒரு கருத்து. அது அடுத்த கட்டுரையில் தேமுதிகவை பற்றி, இந்த கட்டுரை பாமகவை பற்றி பார்க்குறோம். அடுத்த கட்டுரையில் தேமுதிக பற்றி பார்க்குறப்ப அந்த டீட்டெயில் இன்னராக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவின் நோக்கம் இந்த அரசியலுக்கு ஒன்றரை வருஷம் முன்னாடியே, அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடிலிருந்தே அவர்களுடைய நோக்கம் எதுவாக இருந்ததுன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். திமுகவுடன் கூட்டணி வைப்பதையே நோக்கமாக வைத்திருந்தனர். ஏனென்றால் எப்படியாவது அங்கே சேர்ந்துட்டா கணிசமான வெற்றியை பெற்றுவிடலாம், ஏன்னா அதுதான் வலுவான அணி. அது அதற்கு அங்கே இருந்த சில அமைச்சர்கள் உறுதியை நாங்கள் உன்னை சேர்த்துடுறோங்கிற மாதிரி வாக்குறுதியை தந்து இவர்களை அதை நோக்கியே காத்திருந்தனர். காத்திருந்து விட்டு அது அங்கே முடியலை, அந்த கூட்டணி சேர முடியலை என்ற முடிவு இறுதியான பின்னர் தான் அடுத்த வாய்ப்பை பாமக கையில் எடுத்தது. அடுத்த வாய்ப்பில் ரெண்டு தான், ஒன்று அதிமுக கூட போகணும், இல்லை பாஜக கூட போகணும். ஆனால் அதில் மிகுந்த தடுமாற்றம் அதற்கு இருந்தது. அதை நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியாது. சிறிய கட்சி ஒருத்தரோட கூட்டு சேருனா எதிர்கால பயன் என்ன, இப்படி பல விஷயங்களை அவங்க அவங்களுடைய கோணத்தில் ஆய்வு பண்ணுவாங்க. அதனால் அந்த தடுமாற்றம் சிறிய கட்சிகளுக்கு அந்த முடிவு எடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கும். அது இயல்பான அந்த தடுமாற்றம் பாமகவுக்கும் இருந்தது. அதே சமயம் ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நடந்ததில் அவங்க இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. வந்து பாஜக கூட்டணியை தேர்ந்தெடுத்தார்கள். அது எந்தளவு சரியான முடிவா அல்லது தவறான முடிவா என்பதை நாலாம் தேதி ரிசல்ட்டு தான் காட்டும். இருந்தாலும் அவர்கள் பார்வையில் அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்ததன் காரணம், பாஜக கூட்டணியில் சேர்ந்து நாம் வெற்றி பெற்று விட்டால் மத்திய அமைச்சர் பதவி ஏதாவது அவங்க அசூரன்ஸ் கொடுத்துருக்கலாம். அது வெளியே எதுவும் வெளிப்படையாக பேசப்படலை. ஆனால் அப்போ அந்த டயத்தில் பே பொதுவாக பே பேசிக்கிட்டாங்க. என்ன, தருமபுரியில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு ம மத்திய அமைச்சர் பதவி தரப்படும் என்பது போல் வெளியுலகம் பேசியது. அதுதான் நமக்கு தெரியும். இன்டர்னலாக என்னன்னு நமக்கு தெரியாது. அது என்ன, இந்த அடிப்படையிலே கூட்டணி சேர்ந்தது. சரி, அது முடிந்த கதை. அதில் என்ன அவர்களுக்கு வாய்ப்பு வரும்? ஆனால் அதில் வந்து முதல் கட்ட வெற்றியை பாமக பெற்றது. எப்படின்னா, இந்த கூட்டணியில் பத்து சீட்டுகளை பெற்றது. அதற்கு மிகப்பெரிய சீட்டுகளை வாங்கினதில் மிகப்பெரிய வெற்றி என்று தான் பாமகவிற்கு சொல்ல வேண்டும். ரைட்டு. சீட்டுகள் அதிக சீட்டுகள் பெற்றது அளவில் நிச்சயம் அந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் பாமக முதல் கட்டமாக வெற்றி பெற்றது. ரைட்டு. அடுத்து உண்மையான தேர்தலில் அதுதான் ரெண்டாவது, அந்த பத்தில் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு பாமகவுக்கு உண்டு? நாம் எடுத்த ஆய்வில் என்ன கிடைத்ததுன்னா, பாமகவுக்கு எந்த ஒரு தொகுதியும் வெற்றி வாய்ப்பு என்று நமக்கு வரலை. கடைசி ரவுண்டு எடுக்கிறப்பையும் வரலை. ஆனால் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் கடும் போட்டியாளராக இருந்தனர். அது என்னென்னா தருமபுரி. தருமபுரியில் டாக்டர் அன்புமணியின் மனைவியே இறங்கி கடும் பிரச்சாரம் என்றதால் அங்கு மும்முனை போட்டி, கடுமையான மும்முனை போட்டி ஏற்படுத்தியிருந்தனர். ஆக அவர்கள் நின்ற பத்து தொகுதிகளிலும் கடும் போட்டியை அவர்களால் ஒரு தொகுதியில் மட்டும்தான் காட்ட முடிந்தது என்பதுதான் அப்பட்டமான உண்மை. ஆக இப்போ அவங்க வந்து உதாரணமாக என்ன இதுன்னா பத்து தொகுதி நின்னாங்க இல்லையா, ஒரு நாலு தொகுதி அஞ்சு தொகுதியில் இந்த மாதிரி மும்முனை போட்டியை அவர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள் என்றால் நிச்சயம் அவர்கள் இந்த தேர்தல் நடத்தை இதுலேயும் ஒரு ஏன்னா முதல்ல கூட்டணி சீட்டு வாங்கினதில் வெற்றிகரமாக பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் வெற்றிகரமாக செய்தார்கள் என்றால் செய்ய முடியவில்லை, செய்ய இயலவில்லை. அதற்கான காரணம் என்னவென்றால் பாமக வடபகுதியில் மட்டுமே செல்வாக்குள்ள ஒரு கட்சி. அவர்கள் வடபகுதியில் இருக்கும் அந்த பகுதியில் பார்த்தீர்கள் என்றால் பாஜக குறைந்த செல்வாக்கை பரவலாக, ஏன்னா பாஜகவின் செல்வாக்கு என்பது தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்கள் தான். பாஜக பலகீனமாக இருந்த பாராளுமன்ற தொகுதிகள் கிழக்கு மற்றும் வடக்கு மண்டலம் முழுக்க பாஜக வலுவிழந்திருந்தது. அப்போ இவங்க ஸ்ட்ரென்த்தை மட்டும் வச்சு வலு குறைவான பாஜகவை வச்சு எப்படி கடும் போட்டி ஏற்படுத்த முடியும்? முடியவில்லை. தருமபுரியில் கூட பாமகவின் அசுர பலம் அங்கே ரொம்ப அதிகம். அது மாதிரி மற்ற தொகுதிகளில் பாமக இல்லை. அங்கு கூட பாஜகவின் பலங்கிறது எட்டு சதவீதம். நம்ம தொடர்ந்து எடுத்ததில் ஆறு முதல் எட்டு சதவீத ஆதரவை மட்டும்தான் பாஜக அங்கு பெற்றிருந்தது தருமபுரி பாராளுமன்றத்தில். அப்போ அது வந்து பெரிய ஹெல்ப்பை வந்து பாமகவுக்கு பண்ணாது. அங்கே பெரிய ரோல் பாமகவினுடைய சுயபலம்தான். அந்த ஒரு எட்டு சதவீதம்னாலும் அது ஓரளவு ஹெல்ப் பண்ணியிருக்கும். அதை அதனால தான் மும்முனை போட்டியில் ஒரு நபராக பாமக இருந்தது. ஆனால் அந்த மும்முனை போட்டியிலும் எனக்கு கிடைத்த ஆய்வின்படி பாமக வெற்றி வாய்ப்பு குறைவாகத்தான் காண்பித்தது. இரண்டாம் இடம் வரும் வாய்ப்பு நடக்கலாம் என்பதுதான் எனது ஆய்வின் மூலமான உண்மை. அது இனி நாலாம் தேதி பார்க்கலாம். அவர்கள் வெற்றி பெற்றால் நிச்சயம் ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா பத்து தொகுதி போட்டதுக்கு ஒரு தொகுதியாவது வெற்றினா நம்ம வந்து யாரையும் ஜெயிக்கணும் தோக்கணும்லாம் நான் விரும்பலை. களத்தில் கிடைத்த சர்வேயை அப்பட்டமாக பேசுகிறேன். நாளைக்கு நீங்கள் நாலாந்தேதி பார்த்துட்டு நாம் தப்பாக சொன்னால் திட்டத்தான் போகிறீங்க, அதுவும் தெரியும். நான் எப்படியாவது திட்டிலேருந்து தப்பிக்கணும்னு தான் நான் எடுத்த ஆய்வுகளை கரெக்டாக இருக்குன்னு நம்பி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் அது தருமபுரியை நாலாம் தேதி நீங்கள் பார்த்து உணர்ந்து கொள்வீர்கள். என்ன அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜெயிச்சா சந்தோஷம். ஆனால் எனது ஆய்வின்படி அங்கே வெற்றி வாய்ப்பு இரண்டாம் இடம் என்று தான் வருகிறது. இதுதான் எனது ஆய்வு. அப்போ இந்த வெற்றிங்கிற ப்ரொபோர்ஷன் அடிப்படையில் ஒருவேளை ஒன்று வெற்றின்னு கூட வச்சுக்கோமே, இந்த வெற்றிங்கிற அடிப்படையில் பத்து சீட்டு நின்று ஒரு சீட்டு ஜெயித்தா அது வந்து பெரிய வெற்றி என்று நம் கூற முடியாது. ஏன்னா அப்போ இதில் வந்து அவங்க பெரிய அளவில் சாதிக்க இயலவில்லை. அதுதான் அதற்கு க உளவியல் காரணம். அதுதான் மெயினாக இதனுடைய மெயின் பார்ட்னரான பிஜேபி வடமண்டலத்தில் வீக்காக இருந்தது தான் மெயின் காரணம் இது. ஏன்னா எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம பார்க்கணும் இல்லையா? சு பாமக பெரும்பாலும் அது போட்டியிட்ட தொகுதிகளெல்லாம் அதன் சுயபலமே அதிகம். ஏன்னா அதை வச்சு தான் அது போட்டியிட்டது. ஒரு சில தொகுதியில் பாஜகவும் கொஞ்சம் கொஞ்சம் வலுவாக இருந்தது. வேறு தொகுதிகளில் ரொம்ப வீக்காக தான் இருந்தாங்க அவங்க. அப்போ அது அவங்களுக்கு பெரிய பூஸ்டப் கிடைக்கல. அதுதான் களத்தின் யதார்த்தம். சரி, இப்போ அவர்கள் எத்தனை, ஆனால் அவர்களுடைய தனிப்பட்ட பலத்தை நான் ஒன்றரை வருஷமாக பண்ணுறப்ப எனக்கு தொடர்ந்து கிடைத்த ஆய்வு, பாமகவின் கட்சி பலம் என்பது தமிழக அளவிலான பலம் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தான் எனக்கு தொடர்ந்து வந்தது. சிலர் நாலும்பாங்க அஞ்சும்பாங்க, அது கருத்து வேறுபாடு இருக்கலாம். எனக்கு கிடைத்தது மூணு புள்ளி ஐந்து தான். சரி, இப்போ அவர்கள் இந்த பத்து தொகுதி போட்டி போட்டாங்க. எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்க வாய்ப்பு இருக்குன்னா அந்த அரித்மெட்டிக்கை கிராஸ் பண்ணி பார்த்தேன். பார்க்குறப்ப நிச்சயம் பாமகவால் பத்து தொகுதி போட்டியிட்டாலும் அது பெரும் வாய்ப்பு மூணரை சதம், குறைஞ்சபட்சம் மூன்றரை வாங்கும். மூன்றையிலிருந்து ஒரு நாலோ நாலரை கூட போகலாம். இதுதான் அதை வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம். நான் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் நாலாந்தேதி நைட்டு எல்லா பெர்சன்டேஜும் வந்துடும். அஞ்சாந்தேதி எல்லா இதுவும் துல்லியமாக எல்லா இதுவும் பேப்பரில் வந்துடும் இல்லையா, ஒவ்வொரு கட்சியும் எத்தனை பெர்சன்டேஜ் வாங்கியிருக்குன்னு. நீங்கள் அது பார்க்குறப்ப நீங்கள் செக் பண்ணுங்கள் நான் எந்த அளவுக்கு சரியாக சொல்கிறேன்னு. மூன்றையிலேருந்து நாலரை சதவீதத்துக்குள் வாங்கும். அதுவும் எப்படின்னா, நான் பிஜேபி கூட்டணி எவ்வளோ வாங்குன்னு கொடுத்துட்டேன் ஏற்கனவே, ப கடந்த பதினைந்தாம் தேதி சொல்லிட்டேன். பதினாறு சதம் முதல் இருபத்தி ஓரு சதம் வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு. அது எந்த அடிப்படையில் வருகிறதுன்னா, பிஜேபிக்குன்னு கட்சி ஓட்டு இருக்குது, பாமகவுக்குன்னு கட்சி ஓட்டு, பிற சிறு சிறு இயக்கங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப மைனர் போர்ஷன், ஒரு அரை பர்சன்ட் கூட தேராது. அதுதான் நிலவரம். இந்த கட்சி ஓட்டுகளின் பலம் ஒம்பது சதத்துலேருந்து பத்து சதம் வந்து கட்சி பலம், கட்சி ஓட்டின் மூலமான டைரக்ட் பலம் வந்துடுது. இது தவிர மோடி பிரதமராக வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் நடுநிலை தொகுதியிலிருந்தும் ஒரு சிலர் பிற கட்சி, அதாவது திமுகவாக கூட இருப்பாங்க, ஆனால் மோடி வரணும் இந்த தடவை சட்டமன்றம்னா நான் திமுக போட போகிறேன், இதுக்கு மோடி வரணும், அந் அந்த மாதிரி உள்ளவர்களும் ஒரு சிலர் வந்து அதிமுக அனுதாபி, ஆனால் எம்பி எலெக்ஷன்னா நான் மோடி வரணும் அதுக்காக போடணும், இப்படிப்பட்ட சாம்பிள்களும் நாங்கள் தமிழ்நாடு லெவலில் பல இடத்துல பார்த்துருக்கோம். ஆக நடுநிலை வாக்கும் அவ்வாறான மோடியை விரும்பக்கூடிய அந்த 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 ஒட்டுமொத்தம் அது மோடியை விரும்பக்கூடிய வாக்குகளாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணிக்கு அது தொடர்ந்து எத்தனை சதவீதம் இருந்ததுன்னா பத்து சதவீதம் என்ற அளவில் தான் எனக்கு தொடர் ஆய்வுகளில் அந்த வாக்கு மோடிக்கான வாக்கு என்று வந்து கொண்டிருந்தது. அப்போ இது ஒம்பது பெர்சன்ட், அது ஒரு பத்துன்னா பத்தொம்போது சதவீதம் தான் வாங்குகிற வாய்ப்பு. இதுதான் வந்து எனது ஆய்வுகளின் அடிப்படையிலான கணக்கு. ஆனால் இருந்தாலும் ஏன் பதினாறு என்று மூணு சதவீதத்தை குறைக்கிறேன் தெரியுமா? அந்த பத்து சதம் மோடிக்கான வாக்கு வந்ததா என்றால் சில பல தொகுதிகளில் வரவில்லை. அது எப்படி நடக்குதுங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள். இப்போ திண்டுக்கல் பாமக நிற்கிது. ஆனால் அதனுடைய களம் கடைசியாக பாமக நிற்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக எடுக்குதுங்கிறப்ப அங்கு பாஜகவுக்கு கிடைத்த ஆதரவு தளமே பெரியதாக நல்ல வலுவாக இருந்தது. அதாவது வெற்றி பெறும் அளவு இல்லை, ஒரு நல்ல வலுவான வாக்கு வங்கியாக இருந்தது திண்டுக்கல் பாராளுமன்றம். ஆனால் பாமக நின்று வேட்பாளர் இறக்கப்பட்ட பிறகு எடுக்கிற நம்ம சர்வேயில் ரொம்ப மோசமான ஒரு வாக்கை, ஏறக்குறைய பிணைய தொகையே கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு வாக்கை பாமக பெறுவதாக நமக்கு வந்தது. அப்போ அந்த கணக்கீட்டில் பார்க்குறப்ப என்ன நடக்கும், என்ன நடக்குதுன்னா அந்த மோடியை விரும்பக்கூடிய அந்த பத்து பத்து பெர்சன்ட் குறையாத வாக்கு வந்ததே, அதில் பெரும்பகுதி கைவிட்டு விட்டனர். வேண்டியதில்லை, இது வர்றதில்லைன்னு அவங்க இன்னொரு பக்கம் நகர்ந்திருப்பாங்க. அது யாருக்கும் போயிருக்கலாம், திமுக போயிருக்கலாம், அண்ணா திமுக போயிருக்கலாம், நாம் தமிழருக்கும் போகலாம், மூ மூன்று ஃபேக்ஷனுக்கும் அது போகலாம். அது யாருக்கு போச்சுங்கிறது என்னால் கிரகிக்க முடியும். அது அதிகமாக போனது யாருக்குன்னு, ஏன்னா தொகுதிக்கு தொகுதி நிலம் மாறுது. திண்டுக்கல் தொகுதியில் யாருக்கு அது போயிருக்குங்கிறது எனக்கு ஓரளவு அசம்சன் இருந்தாலும் அது தேவையில்லை. ஆனாலும் இந்த கூட்டணி இப்படியாக பல தொகுதிகளில் பலவீனமான போட்டியை ஏற்படுத்தக்கூடிய தொகுதிகளில் என்ன ஆகுதுன்னா மோடிக்குன்னு வர்ற வாக்கு வரலை, அவங்க வேறு டைரக்ஷனில் போட்டுட்டு போயிட்டாங்க. புரியுதா? அப்போ இதனுடைய கணக்கீடு கட்சி, இந்த கூட்டணி கட்சி பலம், இந்த மோடிக்குன்னு வர்ற பத்து பத்தொம்போது சதவீதம் வரணும். இப்போ ஆனால் அது கொஞ்சம் ரைஸ் ஆனால் இருபத்தொன்று வரைக்கும் போகலாம். அதனால தான் நான் என்ன கொடுத்துருக்கேன், பதினாறு முதல் இருபத்தி ஒரு சதம்னு ரொம்ப தெளிவாகவே தான் கொடுத்தேன். ஏன்னா அது பிறகும் உச்சத்துக்கு போனால் அந்த இருபத்தொன்று தான், அதை கிராஸ் ஆகிறதுக்கு எந்த வழியும் இருக்காது. அதனால் எப்போயுமே அந்த மேக்ஸிமம் போடுறப்போ ஒன்று ரெண்டு சேர்த்து தான் வைப்போம். அதனால தான் பதினொ பத்தொம்போதுங்கிறதான் கணக்கு. ஆனால் ரெண்டை சேர்த்து இருபத்தி ஒன்று. ஒருவேளை இந்த மாதிரி திண்டுக்கல் மாதிரி தொகுதிகள் பல பார்த்தேன், பார்க்குறப்ப அப்போ குறையும், அந்த மோடிக்குன்னு விழுகிற கட்சி ஓட்டு விழுந்துடும். ஆனால் மோடிக்குன்னு வந்த ஓட்டு கடும் போட்டி இது தராது, அப்போ நம்ம ஓட்டை திமுகவை எதிர்த்து அதிமுகவுக்கும் போடலாம், இல்லை யாருமே பிடிக்கல சீமானு கூட போட்டுட்டு போயிருக்கலாம். இந்த மாதிரியான பல இது இருக்குது. ஆனாலும் இவர்கள் பெரும் வாக்கு அந்த மாதிரி தொகுதியில் குறைந்து விடுகிறது. அதாவது மோடிக்காக நினைத்த வாக்கு குறைந்து விடுகிறது. அப்போ பத்து பர்சன்ட்டுக்கு பதில் மோடியினுடைய வாக்கு, மோடிக்காக விழும் வாக்கு வெறும் ஆறு சதம் தான் வந்ததுன்னு வைங்க. அப்போ இவங்க எவ்வளவு வாங்குவாங்க? பதினஞ்சு பதினாறு சதம் தானே வாங்க முடியும். இதுதான் சரியான கணக்கீடு. நான் அந்த அடிப்படையில் தான் எல்லா எல்லா என்ன டைரெக்டாக எடுத்த சாம்பிளும் பார்க்குறேன், பல கோணங்கள்லையும் நான் வச்சு தான் நான் கொடுத்துருக்கிறது பதினாறு முதல் இருபத்தி ஒரு சதம் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த ப குறைந்தபட்சம் நான் சொல்கிற மாதிரியே ஸ்லிப் பல தொகுதி ஆயிருக்கு இல்லையா? அப்படின்னா பதினாறு பதினேழு தான் அதுக்குள்ளே தான் வாங்கணும். அப்படி வாங்கினா பாமக என்ன வாக்கு சதவீதம்? ஏன்னா நாற்பது தொகுதியில் பத்தில் நிற்குது. அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கங்களேன், ஏறக்குறைய பதினாறு சதம் வாங்கினா கூட நாலு சதவீத வாக்கை பாமக பெற்றுவிடும். அதே இது இருபது சதவீதம் போயிடுச்சுன்னா அஞ்சு சதவீதம் வாக்கு வரைக்கும் கூட போகலாம் பாமக. ஆக வாக்கு பெறும் சதவீதத்தில் அதனுடைய உண்மையான பலம் என்ன? மூன்றரை தான். ஆக எப்படி இருந்தாலும் மூன்றரை சதம் பாமக வாங்கினாலே அது தனது பலத்தை தக்க வைத்து கொண்டது என்பதுதான் அர்த்தம். ஆனால் இப்போ கணக்கிடக்கூடிய மேதைகள் எல்லாம் எவ்வளவு எலெக்ஷனில் ஓட்டு வாங்குறாங்களோ அதை போய் கட்சி பலமாக்குறாங்க. ஆனால் அது உண்மையில்லை. நான் சொல்கிறது பாமகவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் தான். கட்சி பலம் என்பது தனியாக இருக்கும், அது ஆய்வுகளில் தனியாக பண்ணால் தெரியும். அது தவிர கூட்டணி சேரும்போது கூட்டணி சீட்டுகள் பெறுவதை பொறுத்து இன்னொரு கட்சியினுடைய பலமும் நமக்கு உள்ள நுழையும். அதே மாதிரி நடுநிலையார் வாக்கு அந்த தொகுதிக்கு வருதுன்னா அதுவும் இதில் நுழையும். இதெல்லாம் சேர்ந்து தான் பெர்சன்டேஜ் காமிக்கும். அதை போய் ஒரு கட்சியினுடைய பலமாக நாம் கருத இயலாது. பாமகவின் பலம் எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் மூன்றரை தான். ஆனால் இந்த தடவை குறைந்தபட்சம் வாங்கினாலே நாலு சதவீதம் வாங்கலாம், இல்லை ஐந்து சதவீதம் வரைக்கும் கூட அவர்களது வாக்கு நகரலாம். ஆக எப்படி வைத்தாலும் இந்த கோணத்தில், முதல் கோணத்தில் சீட்டு வாங்கியதில் வெற்றி, அதிக சீட்டுகள். ரெண்டாவது வெற்றி சதம்ங்கிறது ஒரு தோல்விகரமான நிலைதான். ஆனால் வாக்கு சதவீதம் பெறக்கூடிய நிலைங்கிறது பாமகவுக்கு ஒரு வெற்றியான நிலை தான். ஏன்னா அவங்களுடைய ஒரிஜினல் ஓட்டை விட அதிகம் தான் வாங்க போகிறாங்க. அப்போ அது அந்த கோணத்தில் அவர்களுக்கு வெற்றி தான். ஆனால் இந்த பாமக எதிர்காலத்தில் இந்த கூட்டணியில் நீடிக்குமா நீடிக்காதா என்பதற்கான பல்வேறு விஷயங்கள். ஏன்னா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒரு சில திட்டங்களை வைத்துத்தான் பாஜக கூட்டணிக்கு அவர்கள் வந்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்த வேறு சில கட்சி தேமுதிகவும் இங்கே வந்துடும்னு அவங்க கணக்கு போட்டிருந்தாங்க. ஏன்னா தேமுதிகவும் இங்கே வந்திருந்தால் வடமண்டலத்தில் பாஜக கூட்டணி மிக வலிமையானதாக ஆகி போயிருக்கும். ஏடிஎம்கே கூட்டணி வலு குறைந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும் வடமண்டலத்தில். ஏன்னா பாமகவும் தேமுதிகவும் ஒரு இடத்துல சேர்ந்தால் அதுதான் ரியாக்ஷன்.
ரெண்டு கேட்டலிஸ்ட் போஸ்ட்டும் ஒரு இடத்துக்கு வந்துட்டால் பூஸ்டப் டக்குன்னு ஆகும். ஆனால் அது ஆகாமல் ஒரு கேட்டலிஸ்ட் போஸ்ட்டு ஒரு பக்கமும் இன்னொரு கேட்டலிஸ்ட் போர்ஸு இன்னொரு பக்கமும் போயிடுச்சு. அதனுடைய விளைவு தான் பாமக எதிர்பார்த்த அளவு வெற்றிக்கும் வாய்ப்பில்லாமல் இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் வாக்கு சதவீதம் என்ற அளவில் அவர்களுக்கு ஒரு மனநிறைவான வாக்கு சதவீதம் கிடைக்கும். இதுதான் தற்போதைய இது. அதுக்கடுத்து அவர்கள் நகர்வு எப்படி இருக்கும் என்பதை என்னால் அனுமானிக்க முடியும். அது இப்போ வேணாம். ஏன்னா இது ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் சொல்லி ஓட் ஷேர் என்ன வாங்குவாங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. அதுதான் வாங்குவாங்க, இப்பயும் சொல்கிறேன். இப்போ நம்ம பேசுனது பாமகவிற்கு மட்டுமான ஒரு விஷயம் அரசியலில். அடுத்து அடுத்து ஒவ்வொரு கட்சியாக நம்ம பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே.